தலைவர அழுகாரு தலைவர எப்படிங்க பொது பொதுக்குழு பொண்ணுக்கு போட்டாங்க தலைவரை நம்ம போட்டாங்க பயங்கரம் அவருதான் அப்சு பயங்கர அகல நகராட்சி எல்லாம் உங்களுக்கு சொல்லி நீங்களே கூட கேட்டீங்க தலைவர எல்லா அவருக்கு அண்ணனுக்கு நல்லா தெரியுங்க மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப தொந்தரவுல இங்கே எல்லாம் சூப்பராக இருக்கும் தலைவரை எல்லாமே சத்தியமாக சொல்கிறேன் நான் தான் சொல்கிறேன் அன்னைக்கு சொல்றப்பத சொல்றேன் ரொம்ப இப்போ மேக்ஸிமம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க தலைவரை ஓரளவுக்கு வந்தாச்சு அல்ல எனக்கு தெரியும் தலைவரை எனக்கு நீங்க தான் தலைவர் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் எனக்கு நீங்க தான் வேணும் தலைவர் எனக்கு ஆனால் இது கொஞ்சம் நான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க பாஞ்சு வருஷமாக இருக்கும் இன்னும் நிறைய செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக போய்ட்டுறேங்க தலைவரை எல்லா டீம்லையும் கேட்டுப்பாருங்க தலைவர் நம்மகிட்ட ஒரு கடுநோடு குறை கூட கிடையாது தலைவரை என் மேலே அவாண்டமான்னு சொல்லி இப்போ அநியாயமாக மாற்றிருக்காங்க தலைவரை என்னால் தலைவரை காரமட்டை மட்டும் கொஞ்சம் காப்பாற்றுன்னு தலைவர் வேலைக்காக பிஜேபி பையன் தலைவரை அவனை தவறான உனக்கு போட்டு எல்லாரும் வந்து போய் கிடக்கிறாங்க தலைவரை எனக்கு இல்லாட்டி பரவாயில்ல உங்களுக்கு கால் கடையில் நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன் தலைவர ஆனா தயவு செஞ்சு அவனை மட்டும் மாற்றி போய யாராவது ஒருத்தர் போட்டாலும் பரவாயில்ல தவிர என் மேலே ஒரு கடுகளூர் குற்றச்சாட்டு சொலுத்த தலைவரை அவன் வந்து பாதி தலைவரை பிளீஸ் தலைவரை